வருகிறேன். நன்றி, வணக்கம்.
அதாவது விவசாயத்தில் தமிழகத்திலே ஒரு முன்னோடியாக, முன் உதாரணமாக கிட்டத்தட்ட 87 வயசில் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிற முன்னோடி ஐயா வாழ்த்துறை வழங்கும்படி கேத்தனூர் பழனிசாமி.
எல்லோருக்கும் பசுமை வணக்கம். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். இது நாம் ஒரு முதல் கடமையாக நினச்சி தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி அப்புறம் நான் மற்ற இதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நமது அமைச்சர் அவர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் இங்கே குழுமி இருக்கும் கணேச அண்ணா, எம்என் பெரியசாமி அண்ணா, தங்கராஜ் அண்ணா, இந்த மாதிரி எல்லாருமே இயற்கை விவசாயத்துக்கு நல்லா செஞ்சிட்ருக்கிறனால தான் என்னை அடிக்கடி கூப்பிட்டு பேசுகிறாங்க. நான் இந்த இயற்கை விவசாயமும் இந்த பயோசார் அப்படிங்கிறது பெரியசாமி அண்ணன் சொன்னார், அதை பற்றி பேசுகிறேன். ரொம்ப பெரிய அளவில் ஒரு 1000 டன் உற்பத்தி பண்ணிகிட்ருக்கோம் ஒரு மாதத்துக்கு பயோசார். எங்களுடைய உற்பத்தி செலவு பார்த்திங்கன்னா 25 ரூபா ஆகுது. ஆனால் நாங்கள் விவசாயிகளுக்கு வெறும் 6 ரூபாய்க்கு ஒரு கிலோ கொடுக்க போகிறோம். இது எப்படி சாத்தியம்னா CSR fund மூலிமா நாங்கள் பெரிய தொழில் அதிபர்களிடம் வாங்கி உங்களுக்கு விவசாயிகளுக்கு 6 ரூபாய்க்கு இந்த 1000 டன் பயோசாரும் கொடுக்க போகிறோம். அதை பற்றி விளக்கமாக நான் அப்புறம் சொல்கிறேன். இப்போ கருத்துரை ஏற்று நான் அப்புறம் இது பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. அடுத்து.